ஒரு அம்மாவை இழந்த வலி அது வந்து துக்கமாக வந்து மாறல, கோவமாக வந்து மாறும்போது ஒரு நல்ல மனுஷன் வந்து வில்லனாக வந்து மாறிட்டான். அந்த வில்லன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருண் தான். என் அம்மா சாவுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு அருண் முத்துவை நேரில் வந்து அசிங்கப்படுத்துறான். ஆனால் முத்து வந்து ஒரு வார்த்தை கூட வந்து பேசல, கத்தல, அழுகல, அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்கான். ஏன்னு பார்த்தீங்கன்னா உண்மை வந்து நல்லவங்களை வந்து எப்பவுமே வந்து சத்தம் இல்லாமல் தான் வலியை வந்து தாங்குவாங்க. இந்த வழிக்கடையிலுமே முத்து வந்து செல்வத்தை வந்து ஜாமீன்ல எடுக்க வக்கீல வந்து சந்திக்க போறான். இது ஒரு விபத்து தான், ஜாமீன்ல வரலாம் அப்படின்னு வக்கீல் சொன்ன அந்த ஒரு வரி முத்துவுக்கு கிடைச்ச ஒரு சின்ன நிம்மதியா வந்து இருக்குது. ஆனா மறுபக்கம் செல்வத்தோட வைஃப் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அருணோட வீட்டுக்கு போய் கண்ணீரோட வந்து கெஞ்சிட்டு இருக்கா, என் புருஷனை விட்டுடுங்க அப்படின்னு வந்து சொல்றா. ஆனா அருணுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து கருணை இல்ல, கோவம் மட்டும் தான் வந்து இருக்குது. அவங்களை வந்து திட்டி அங்கிருந்து விரட்டிடுறான். முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அடிக்கிறான். ஸோ அந்த நேரத்துல முத்து அங்க வரான். முத்துவை பார்த்த உடனே அருண் வந்து எதுவுமே பேசாம உள்ள போயிடுறான். அந்த சைலண்ட் தான் அவன் வந்து முழு வில்லனா வந்து மாறிட்டான் அப்படின்னு வந்து கிளியரா நமக்கு தெரியுது. இன்னொரு பக்கம் ரோஹிணி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா காதல்ன்ற பேர்ல வந்து ஒரு பிளான் ஒன்று போட்டிருக்கா. டைவர்ஸ் கேஸ்ல இருந்து தப்பிக்கணும்னா மனோஜ் தான் வந்து எனக்கு டைவர்ஸ் வேண்டாம்னு சொல்லணும் அப்படின்னு அவனை வந்து இவளோட வழிக்கு வந்து கொண்டுட்டு வர்றா. ஸோ ஃபைனலா ரவி வந்து முத்துவை கட்டி பிடிச்சி மன்னிப்பு கேட்கறான். முத்து வந்து மனசார வந்து மன்னிச்சிடுறான். ஆனா ரவியோட பாக்கெட்ல இருந்து சரக்கு பாட்டில் சத்தம் வந்து கேட்கறான். அந்த நிமிஷம் மீனாவுக்கு எல்லாமே வந்து புரிஞ்சிடுது. இப்ப கேள்வி வந்து இதுதான், இந்த சரக்கு சீன் வந்து யாரோட வாழ்க்கையை வந்து கெடுக்க போகுது? ரோஹிணி பிளான் வந்து வேலை செய்யுமா? அருண் கோபம் வந்து எங்க போய் முடியும்? இனிதான் வந்து சம்பவம் எல்லாமே வந்து நடக்க போகுது. மொத்தத்துல வந்து நல்லது செய்ய போன முத்துவுக்கு வந்து பிரச்சனை மேல பிரச்சனை தான் வந்திருக்கு. அருணோட கோபம் வந்து எங்க போய் முடியும்? ரோஹிணி வந்து பிளான் செய்யுமா அப்படின்ற பல கேள்விகளோட தான் வந்து இன்னைக்கு எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம ஃபுல் எபிசோட வந்து பாருங்க. இதெல்லாமே ஒரு சின்ன கிளிம்ஸ் தான், உண்மையான சம்பவம் இன்னும் வந்து ஃபுல்லா இருக்கு. அதனால ஃபுல் எபிசோட் வந்து மறக்காம பாருங்க. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கதை வந்து சூடு பிடிச்சிருக்கு. ஒரு சீன் மிஸ் ஆச்சுன்னா பாத்தீங்கன்னா முழு ட்விஸ்ட்டுமே வந்து புரியாது. முத்துவோட அமைதி, அருணோட கோபம், ரோஹிணியோட பிளான், இது எல்லாத்தையுமே நீங்க வந்து உண்மையா வந்து ஃபீல் பண்ணணும்னா ஃபுல் எபிசோட் வந்து கண்டிப்பா பாருங்க. இது வெறும் அப்டேட் மட்டும் இல்ல, முக்கியமான திருப்பங்களோட எபிசோடா வந்து இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arabian Aani சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.